Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் இருந்திருக்கார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar. வணக்கம்
சார், நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம ஜெகதீப் தன்கரை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த கூட்டத்தொடர் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த கூட்டத்தொடர்ல jagdeep dhankhar என்ன செய்வார் அப்படின்ற ஒரு பரபரப்பு இருந்தது. பொதுவா எம்பிக்கள் மத்தியில தான் அந்த பரபரப்பு இருக்கும். ஆனா குடியரசு துணைத் தலைவராகிய ஆஹ் மாநிலங்களவையினுடைய ஸ்பீக்கர் ஆகிய jagdeep dhankhar மேல பரபரப்பு பார்க்கப்பட்டது. ஆனா எதிர்பாராத விதமாக அவர் ரெசிக்னேஷன் கொடுத்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன் ரெசிக்னேஷன் கொடுத்தான்னு காரணம் சொல்ல, உடல்நிலை காரணமாக, ஆரோக்கியம் உடல் நலத்தை பேண வேண்டியதன் காரணமாகன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதோட கம்பேர் பண்ண பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு பேருக்குமே வந்து இந்தியாவில் வேலை அதிகமாக கிடையாது, இதுதான் உண்மை. அதுலயும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து ராஜ்யசபாவை பார்த்துக்குவாரு, அது தவிர வேற ஒன்றும் வேலை கிடையாது. ஆனா இவரா தேடிக்கிட்ட வேலை ரொம்ப இருந்தது. ஜுடிஷியரியை பத்தி கமெண்ட் அடிக்கிறது, வெஸ்ட் பெங்கால் கவர்னர் இருந்தது அது மாதிரி தான். கவர்னர் வேலையை மட்டும் பார்க்காம எதுக்கெடுத்தாலும் சான்ஸ் கிடைச்சதுன்னா mamata banerjee வந்து ஏதாவது ஒரு தர்ம சங்கடத்துல ஆழ்த்துறது முதலமைச்சரை, இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஜுடிஷியரி பத்தி, இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் பத்தி பேசினாரு.
ம் ம் ம்
பிரியாம்பிள் ஆஃப் the constitution ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினாரு.
ம்
இது மாதிரி நிறைய வந்து இது மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அது ஓரளவு தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருந்தார். அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை மாத்தணும் அப்படிங்கிறதுல bjp வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறது இவருடைய சொற்கள்ல இருந்து தெளி தெளிவா தெரிஞ்சது. சில சமயங்கள்ல வந்து அது கொஞ்சம் அவுட்ரீச் ஜாஸ்தியா இருந்தது.
ம்
ஒரு ஜுடிஷியரியை ஒரு மதிக்காத தன்மை வந்து அவருடைய சில சொற்களில் காணப்பட்டது. இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து ஜுடிஷியரி, இப்போ ஜுடிஷியரி வந்து தேர் சைலண்ட் ஆப்ரேட்டர்ஸ், அவங்க உடனடியாக வெளியில வந்து பேச மாட்டாங்க. ஆனா தங்களுடைய டிஸ்பிளஷர் வந்து அவங்க காமிச்சிருந்திருக்கலாம். அப்படியாவது நடந்ததா நமக்கு தெரியல. ஆஹ் ஏன்னா திடீர்னு சொல்லி ஒரு ராஜினாமா பண்றதுக்கு எனக்கு எந்த காரணமும் தெரியல. இந்த உடல் நலத்தை பேணுவதற்காகங்கிறத நான் நம்பல.
ஓகே.
ஏன்னா ஒரு வைஸ் பிரசிடென்டா இருக்கும்போது இவர் கிடைக்கிற உடல் நலத்தை பேணுவதற்கான வசதிகள் இவர் ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இந்திய குடிமகனில் ஒருத்தர் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்குமா?
ம்
அந்த அளவுக்கு நிச்சயமா கிடைக்காது.
ஓகே. இப்போ இந்திய வரலாற்றிலேயே குடியரசு துணைத் தலைவர் அப்படின்றவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஆஹ் ராஜ்யசபால இருக்கக்கூடிய மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் அதிகம் அறிமுகமானவர்கள். அதை தாண்டி வெளியே வந்து ஒரு ஜெனரல் நாலேஜ் கொஸ்டினா தான் அவங்க பேர் வந்து அறியப்பட்டிருக்கும். ஆனா முதல் முறையாக jagdeep dhankhar வந்ததற்கு பிறகுதான் one of the most controversial vice president of India அப்படின்று அவருடைய போர்ட்போலியோவே வேற டிசைன்ல வருது. குறிப்பா ராஜீவ் ராகுல் காந்தியை வந்து இவர் வந்து இமிட்டேட் பண்ணது, ஜெயா பச்சனோட இவருக்கு நடந்த வாக்குவாதங்கள், எம் எம் அப்துல்லாவோட இவருக்கு நடந்த வாக்குவாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதா இருந்தது. வெங்கையா நாயுடு இருக்கும்போது வராத விமர்சனங்கள் jagdeep dhankhar மேல வந்தது. காஸ்ட் கார்ட்லாம் கூட பிளே பண்ணாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்? இதுக்கு முன்னாடி இருந்த வைஸ் பிரசிடென்ட்ஸ் இந்த மாதிரியான சர்ச்சைகள்ல சிக்கி இருக்கிறாங்களா?
இல்ல, எப்படிப்பட்டவங்களா வைஸ் டாக்டர் ஜாகிர் ஹுசேன் வந்து வைஸ் பிரசிடென்டா இருந்தார், அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஆனார்.
ம்
He was one of the greatest scholars. Our president ஆன போதும் வைஸ் பிரசிடென்டா இருந்த போதும். Venkaiah Naidu was non controversial vice president. அவர் தன்னுடைய கட்சி கொள்கைகளை வந்து அழுத்தம் திருத்தமா பேசுவாரு. ஆனா வைஸ் பிரசிடென்டா இருந்தபோது அவர் வந்து ஒரு bjp மேனா வெளியில பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் அவர் பண்ணல, பண்ணவே இல்லை. அடுத்து இதுக்குள்ளேயும் வந்து இந்த இதெல்லாம் வந்து ஆக்ட்ஸ் எல்லாம் சீக்கிரமா பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்வம் காமிச்சார். அது சில பேருக்கு பிடிக்கல.
ம்
ஏன்னா சீக்கிரமா பாஸ் பண்ணுங்கிற ஆர்வம் காமிச்சா போதுமான அளவு விவாதங்கள் நடத்தப்படாமல் போய்விடும். அது ஒண்ணுதான் நான் வந்து வெங்கையா நாயுடு மேல வந்து குறையா சொல்றேன்னு அதை ஒண்ணுதான் சொல்றேன்.
ம் ம்
மற்றபடி அவையின் கண்ணியம் காக்கப்பட வேண்டுங்கிறதுலையும் உறுப்பினருடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிறதில் நடந்துக்கிற முறையிலையும் அவருடைய நடத்தை வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுல சந்தேகமே இல்லை. அவர் வந்து பிரசிடென்ட் ஆவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அவரு கூட ஒருவேளை அப்படிப்பட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா bjp யுடைய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு உறுதியானவைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவர் வந்து சத்தம் போடாம கண்ணியமா வந்து வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்ல இருந்து முடிஞ்ச உடனே போயிட்டார். ஆனா இவர் வந்து ஆளுநரா இருக்கும்போது ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் இருந்தார்.
ஓகே.
இன்ஃபேக்ட் இன்னும் இங்க வந்து ஒரு ஜோக் அடிக்கிறாங்க, தங்கர் மாதிரி இருந்தா ஆளுநரா இருந்தா நமக்கு வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட் சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி தமிழ்நாடு கவர்னரும் கேரளா கவர்னரும் ரொம்பவே மெனக்கெட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஒரு ஆளுநர் வந்துங்க லா அண்ட் ஆர்டர் பாக்குறதுக்கு ஆளுநர் போகலாம். இப்ப நான் வந்து மித்னாப்பூர்ல வந்து ஆட்சியராக இருந்தபோது பெரிய வறட்சி வந்துருச்சு, ரொம்ப பெரிய வறட்சி.
ம்
ஒரு மூணு மாசமா அங்க வந்து அது மான்சூன் சமயத்துல மழை வந்து தவறிடுச்சு. எங்களுக்கு மான்சூன் வந்து உயர்நாடி. மித்னாப்பூர் வந்து the largest agricultural district of India, not West Bengal, of India, பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர். அங்க வந்து என்னென்ன லேண்ட் டென்யூர் இந்தியாவில் இருக்கோ அத்தனை லேண்ட் டென்யூர் அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். இந்த ரயத்வாரி சிஸ்டம், அடுத்து வந்து ஷேர் கிராப்பிங் சிஸ்டம், அடுத்து பார்ட் ஷேர் கிராப்பிங் சிஸ்டம்.
ஓகே.
அதாவது நீங்க வந்து மான்சூன் பீரியட்ல உங்க நிலத்தை நீங்க உழுதுக்குவீங்க, மான்சூன் இல்லாத இன்னொரு கரீஃப்னு வருதுல அந்த இது வந்து நீங்க வந்து பர்கதார் இன்னொருத்தருக்கு ஷேர் கிராப்பருக்கு கொடுத்துருவீங்க.
ஓகே.
இப்படி எல்லாம் வேரிய சிஸ்டம்ஸ் இருக்கும். எங்களுக்கு வந்து விவசாயம் தான் மித்னாப்பூர் மாவட்டத்துக்கு உயர்நாடி.
ஓ
அந்த நேரத்துல வந்து கவர்னர் வந்து எங்களை வந்து விசிட் பண்ணார். இந்த இது இந்த மாதிரி ரொம்ப வறட்சியா இருக்கு, எப்படி இவங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து விசிட் பண்ணாரு. அந்த டைரக்டர் ஐபிஆர் இருந்துட்டு அதுக்கப்புறம் கவர்னர் ஆனார். தமிழர் தான் அவர் தான் அந்நேரம் கவர்னர் வந்தார்.
ஓகே.
ஸோ இதுக்கு வந்தார், மித்னாப்பூர் வந்தார், புருலியா வந்தார். புருலியாவும் அதே மாதிரி ஒரு ட்ரைபல் டிஸ்ட்ரிக்ட், ரொம்ப பஞ்சத்தால அவதிப்பட்ட அந்த நேரத்துல மழையின்மையினால. அவர் வரும்பொழுது முன்கூட்டியே அவர் வந்து அரசுக்கு அறிவிச்சார், நான் இந்த மாதிரி போய் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்கணும்னு.
ம்
அரசு வந்து எங்ககிட்ட வந்து சொன்னாங்க, ஆளுநர் பார்க்க விரும்பும் அத்தனை இடங்களையும் பார்ப்பதற்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்பு ஏற்கா ஏற்பாடுகள் கச்சிதமாக இருக்க வேண்டும்.
ஓ.
அவருக்குரிய எந்த வசதியும் குறையக்கூடாது. அவர் கேட்கும் கேள்விகளுக்கு அரசு தரப்பிலிருந்து சரியான ஆவணங்களின் அடிப்படையில் சரியான முறையான தகவல்கள் தரப்பட வேண்டும். எங்களுக்கு அதாவது நீங்க பொய் சொல்லி கவர்னரை சமாளிச்சிருங்கன்னு எங்கிட்ட யாரும் சொல்ல, சரியான தகவல்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அவர் வந்திருந்த போது
அதாவது ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஒரு காங்கிரஸ் அப்பாயிண்டட் கவர்னருக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு இணக்கம் இருந்தது.
எல்லா வசதியும், ஆமா ஆமா எல்லா வசதி. அதே மாதிரி அவர் வந்திருந்த பொழுது எல்லா வசதி.
ஓகே.
அவர் வந்து ராஜேஸ்வர், அவர் டிவி ராஜேஸ்வர் ஐபிஎஸ்ல இருந்து டைரக்ட் ஐபியா வந்து அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்னர் வந்தார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையான போக்கு அவருடைய வார்த்தைகள் வந்து, ஆனா சொற்கள் ரொம்ப டெப்தா இருக்கும்.
ஓகே.
ஒரு இடத்துல வந்து நாங்க வந்து கிணறு தோண்டிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
முதல்ல என்ன பண்ணோம், அவர் சர்க்கியூட் ஹவுஸுக்கு வந்தாரு. அந்நேரம் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து நாங்க பிக்சர் போட்டிருந்தோம். அந்த டிராட்டால் அஃபெக்ட் பண்ண இந்த இதெல்லாம் பாலம் பாலமா வெடிச்சு போயிருக்கும் தரையெல்லாம், அந்த படங்களையெல்லாம் காமிச்சு this we face அப்படின்னு சொல்லி இதைத்தான் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு அந்த பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சரா போட்டிருந்தோம். அடுத்து கலர் கலர் பிக்சர் கலர் பிக்சரா தஸ் we brave, இப்படித்தான் எதிர்கொள்ளுகிறோம் அப்படின்னு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கிறோம் அப்படிங்கிறத கலர் படமா நாங்கள் போட்டிருந்தோம்.
ஓகே.
அவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. ஒரே இதுல வந்து ரெண்டு பக்கம் நீங்க காமிச்சிட்டீங்க அப்படின்னு.
ம் ம்.
கிணறு தோன்றதுக்கு போயிருந்தபோது கிணறு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்நேரம் பண்ணுவோம். இந்த தூர் வாடுறது, கிணறு தோன்றது, இதுல வந்து ஃபுட் ஃபார் ஒர்க்னு சொல்லி இப்போ ஜனங்களுக்கு வந்து ரூபா கொடுக்க முடியும். அல்லது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து நாங்கள் தானியத்தை வாங்கி ஜனங்களுக்கு வந்து தானியம் கொடுத்துருவோம், அது இன்னும் பெட்டர் ரூபாய் கொடுக்கறத விட.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் வந்து we should create employment. அந்த எம்ப்ளாய்மெண்ட் எப்படி எப்படி கிரியேட் பண்றோம்னு கிராமத்துல வந்து பார்த்தாரு.
ஓகே.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேஷுவலா என்கிட்ட வந்து கேட்டார், இந்த கிணத்துடைய ஆழம் என்ன சொன்னார். ஏற்கனவே அந்த இடங்கள்லாம் அது மட்டும் இல்லை, அது மாதிரி பல இடங்கள் பார்த்துருந்ததுனால ஐம்பது அடி ஆழத்து வரைக்கும் தோண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே பக்கத்துல இருந்தவட்ட இங்க என்ஜினியர் யார் இருக்காங்க அப்படின்னாரு. உடனே எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்திருந்தாரு. அவர் கூப்பிட்டோன்னா அவர் இருங்க சார் செக் பண்றேன்னு சொல்லி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கூப்பிட்டு செக் பண்ணிட்டு ஐம்பது அடி ஆழத்துக்கு தோன்றோம் சார், இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு, நாற்பத்தேழு அடி வரைக்கும் போயிருக்கு. ஆஹா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கூப்பிட்டு ஏன் செக் பண்ணீங்க அப்படின்னாரு. அக்யூரேட்டா இருக்கணும்ல சார், அதுக்காக தான் அப்படின்னாரு. அப்புறம் எப்படி கலெக்டர் முதல்லயே அக்யூரேட்டா என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வி கேட்டார்.
சரி.
உடனே உடனே எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் என்னோட நல்ல ஃப்ரெண்டு, அவர் வந்து சார் கலெக்டர் வந்து இந்த ஊர்ல இந்த மாவட்டத்துல பல இடத்துக்கு ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாரு, அதனால அவர் இதையும் பார்த்திருப்பாரு, கரெக்டா சொன்னார் சார். இந்த இடத்த வந்து வேலை பார்க்கறது என்னுடைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அதனால நான் வந்து இந்த இடத்த வந்து பார்க்கல, இன்னைக்கு உங்க கூட வந்திருக்கேன், நான் வேற இடங்களுக்கெல்லாம் போயிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து he appreciated. என்ன நீங்க இந்த இடத்துக்கு ஏன் வரல பார்க்கலன்னா ஒரு விதமான சத்தமும் போடல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டார்.
ம் ம். ம்.
ஐம்பது அடி ஆழத்துக்கு தோண்ட வேண்டிய தேவை என்ன ஒரு கிணற அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன் சார் இங்க வந்து முப்பத்தஞ்சு அடியில தோண்டுனா போதும், முப்பத்தஞ்சு அடியில தோண்டினா சரி, சாதாரண இந்த மான்சூன் டயத்துல வந்து இருபது அடிக்கு தண்ணி இருக்கும், ஆனா அந்த கரீஃப்னு சொல்லுவோம், அந்த வின்டர் சீசன்ல வந்து தண்ணியுடைய நீர் மட்டம் குறைஞ்சிரும்.
ம்.
அப்ப இருபது அடி இருக்குது, அப்படி முப்பத்தஞ்சாவது முப்பத்தஞ்சு அடி தோண்டினோம்னா முப்பத்தி மூணாவது அடி அல்லது முப்பத்தி நாலாவது அடி ரெண்டு அடி மட்டத்துக்கு தான் தண்ணி இருக்கும். ஐம்பது அடிக்கு தோண்டினோம்னா எங்களுக்கு வந்து வின்டர் காலத்துலயே வந்து பதினஞ்சு அடி பதினெட்டு அடிக்கு வந்து தண்ணி இருக்கும். அதுக்காகத்தான் நாங்க இது மாதிரி தோண்டுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் சர்க்கியூட் ஹவுஸ்ல வந்து மீட்டிங் போட்டாரு. போட்டு கடிதம் எழுதினார். மாநில எழுதும் போது we were impressed with dynamic behaviour of the district administration. அதாவது யாரையும் பேர் சொல்லி அவங்க வாழ்த்த மாட்டாங்க, அது வந்து மரபு கிடையாது. பாலச்சந்திரன் நல்ல ஒர்க் பண்ணிட்டு, பாலச்சந்திரன் மட்டும் நல்ல ஒர்க் பண்றது இல்லை, அந்த மாவட்டமே சேர்ந்து பண்ணுது.
அது ஃபேவரிசமா மாறிடக்கூடாதுன்னு.
அதனால அவர் ரொம்ப அழகா, ஆமா அப்படி மாறிடும், அது தவறும் கூட. அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட மனிதர் பேசுறது.
ம்.
We were impressed with dynamic approach of the district administration. மாவட்ட நிர்வாகத்துடைய சிறந்த செயல்முறைகளை கண்டு நாங்கள் திருப்தி அடைந்தோம் அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதினார்.
ஓகே.
முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்கர் வந்து என்ன பண்ணுவாரு, இது எதுக்காக இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, ஏதாவது ஒரு இடத்துல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம், மட மட மடன்னு அந்த இடத்துக்கு ஓடுவார். அவங்க திருப்பி திருப்பி mamata banerjee சொல்றாங்க, இந்த பாருங்க அந்த இடத்துல ஏற்கனவே கலவரம் இருக்கு, நீங்க போகும்போது உங்க கார் மேல ஒரு க ஒரு கல் விழுந்ததுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே வேற மாதிரி திசை திருப்பப்பட்டு விடும்.
ஆ.
அது that cannot we cannot afford it. அதனால நீங்க எங்களை கேட்காம எங்கேயும் போகக்கூடாது. அதுதான் மரபு. சிஎம் கேட்காம லா அண்ட் ஆர்டர் சிஎம் உடைய இன்சார்ஜ், அவருக்கு அவர்கிட்ட சொல்லாம இவர் எங்கேயும் போகக்கூடாது. ஆனா இவர் அது மாதிரி போவார்,
அட்லீஸ்ட் இவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காகவாவது we need prior இன்ஃபர்மேஷன் இல்லையா சார்?
போகணும். ஆமா ஆமா. ஆனா அவர் அதை பத்தி கவலைப்பட மாட்டார். அப்ப என்ன ஆகும்னா, மாநில அரசு கவலைப்படும்.
ஓ.
இவர் போயிட்டாரு, இதுல உளவு பிரிவுல இருந்து நியூஸ் வரும், கவர்னர் கிளம்பிட்டாருன்னு. எங்க கிளம்புறான்னு கண்டுபிடிச்சு இவர் போறதுக்கு முன்னாடி அங்க ஃபோர்ஸ் அனுப்புங்க, அவர் ப்ரொடெக்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு mamata banerjee வந்து she will burst out இந்த பிரஸ் இன்டர்வியூ. என்ன இது மாதிரி பண்றாரு, இவருக்கு ஏதாவது ஒரு கார்ல ஒரு கண்ணாடி கண்ணாடி மேல ஒரு கல் விழுந்துச்சுன்னா கூட நாங்களும் அதுக்கு பொறுப்பாவோம்.
ஓ.
ஆனா இப்படி போனாருன்னா இவர் தான் இதுக்கு பொறுப்பாகணும். mamata banerjee வந்து ரொம்ப ஸ்ட்ராங் லீடர். இந்த கொரோனா சமயத்துல எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி நிறைய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா வந்துகிட்டு இருந்தாங்க, வந்து ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டாங்க, கொரோனா சமயத்துல இது மாதிரி டெல்லியில இருந்து வந்துகிட்டு இருக்காங்க, அத்தனை பேரும் கொரோனா டெஸ்ட் பண்ணாம உள்ள உள்ள விடாதீங்க, என் ஸ்டேட்டை நான் பாதுகாக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் உமன்.
<laughs> ம்.
அவங்க கிட்ட வாலாட்டுறது அவ்வளவு லேசான காரியம் கிடையாது. ஆனா அவங்க கிட்டயே தங்கர் வந்து தண்ணி காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்களே நம்ம கிராமப்புறங்கள், அது மாதிரி தண்ணி காட்டுறோம்னு சொல்லி முயற்சி பண்ணார். அப்ப இது வந்து ஒரு ஆளுநர், கண்ணியமிக்க ஒரு ஆளுநருடைய செயலை. நம்ம நமக்கு தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், ரவி அவர்கள் என்னெல்லாம் பண்றாருன்னு சொல்லி தெரியும். நம்ம எல்லாம் ரொம்ப வேதனைப்படுறோம். ஏன்னா எனக்கெல்லாம் என்ன வேதனைன்னா, கவர்னர் போஸ்ட் வந்து ரொம்ப கண்ணியமான ஒரு போஸ்ட், அது எல்லோருக்கும் பொதுவான ஒரு கவர்னர்.
ம்.
ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர், அதுக்கு மேல கவர்னர் போஸ்ட் அந்த காலத்து வந்தது காரணமே அவர் எல்லோருக்கும் பொதுவானவர்.
ம்.
அப்ப அந்த இம்ப்ரெஷன் வந்து இருக்கணும், எல்லாருக்கும் பொதுவானவர்.
ம்.
எல்லா யூனிவர்சிட்டிலையும் வைஸ் சான்சலர் சான்சலர் வந்து கவர்னர் போட்டதுக்கு ஒவ்வொரு யூனி இதுலயும் யூனிவர்சிட்டி ஆக்ட்லையும் கவர்னர் போட்டதுக்கு காரணமே ஏ நான் கான்ட்ரவர்ஷியல் பர்சன் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மாறிவிட்ட சூழ்நிலையில் வந்து இவங்க மூணு பேரும் தான் ரொம்ப முக்கியம். Governor of Bengal, governor of Tamil Nadu, governor of Kerala. ஒரு தடவை கவர்னர் ஆஃப் கேரளா வந்து ஒரு கடிதம் எழுதினார் சிஎம் சிஎம்க்கு வந்து, இந்த பெண்களுடைய நிலைமை வந்து கேரளால வந்து ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு, இதை பத்தி விவாதிக்கிறதுக்கு நீங்க உடனடியா வந்து இது கூட்டுங்க, சட்டமன்றத்தை கூட்டுங்க அப்படின்னு.
அசம்பிளி.
ஆமா, இவர் நல்ல பதில் எழுதினார். பெண்களின் நிலை திருப்திகரமாக இல்லை கேரளாவில் என்பது உண்மைதான். ஆனால் இது கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமாக இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான நிலை இருக்கின்றது என்பதனால் மேதகு ஆளுநர் அவர்கள் பிரதம மந்திரியிடம் கூறி பார்லிமெண்டை கூட்டச் சொல்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன் சொல்லி.
பினராயி.
அதுக்கப்புறம் வாயடிச்சு போயிட்டாங்க. அதனால இவரும் வந்து தங்கர் வந்து he's he's a lawyer, he's a constitutional lawyer. ஆனா அவர் அதை பயன்படுத்திக்கிட்ட விதம், இந்த சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க விஷய ஞானம் விபரீத ஞானம்னு சொல்லுவாங்க. விபரீத ஞானத்தையே அடிக்கடி காமிச்சுக்கிட்டு இருந்தாரு ஒழிய விஷய ஞானத்தை அவ்வளவு அதிகமா காண்பிக்கல அப்படிங்கிறதான் வருத்தத்திற்குரியது.
ஓகே.
ஆனா இப்ப எதனால ரிசைன் பண்ணாரு, இவ்வளவு கதை பேசணும், இப்ப எதனால ரிசைன் பண்ணாருங்கிறது எனக்கு என்ன காரணம் தெரியல.
ரெண்டு மூணு ஸ்பெகுலேஷன்ஸ் பார்க்க முடியுது சார். ஒண்ணு, பீகார்ல அடுத்து எலெக்ஷன் வருது. சோ நிதிஷ்குமார் அவர்களை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு அல்லது கூட்டணியில் அவரை தொடர்வதற்கு, அவரை வந்து இப்போ அவருடைய ஆதரவில் தான் ஆட்சி நடக்கிறது, அப்போ அதை வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு அவங்களுக்கு ஏதோ செய்யணுன்றதுக்காக இந்த இடம் வந்து வேக்கண்டாக மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வார் ரூம்ல இருந்து கசியக்கூடிய செய்தி என்னன்னா, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி Annamalai வந்து அந்த இடத்துக்கு தகுதியானவர், அதனாலதான் Jagdeep Dhankhar ராஜினாமா செய்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல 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 Annamalai அதாவது வைஸ் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வந்து அரசியலில் பல பதவிகளை வகித்த அனுபவம் இருக்க வேண்டும். அதான் இன்னைக்கு வரைக்கும் உள்ள வெங்கையா நாயுடு அதுக்கு முன்னாடி இதுல இருந்தார், அதான் மரபு.
மரபு.
ஆஹ் அந்த மரபு மீறி Annamalai யை போடுவாங்க. Annamalai வந்து பார்ட்டியில பெரிய போஸ்ட் கொடுக்கறதுக்கு அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கு. அதாவது அவர் அவருடைய செயல்முறைகள்ல நமக்கு வந்து அதிருப்தி இருக்கலாம்.
ம்.
ஆனா bjp பிரசன்ஸ் தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல வச்சது வந்து Annamalai தாங்கிறத யாரும் annamalai க்கு அந்த வாய்ப்பு இல்லை. ரவி அந்த மாதிரி ட்ரை பண்றாரான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆர் என் ரவி அவர்கள் அது மாதிரி ட்ரை பண்றாரா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ல போஸ்ட்ல வந்து இருந்திருக்கிறாரு. ஐபிஎஸ்ல வந்து எல்லா விதமான உயர்ந்த பதவிகளும் வச்சிருக்கிறாரு. ஒண்ணு கல்வியில உயர்ந்த பதவிகளை வச்சிருக்கணும், டாக்டர் ஜாகிர் ஹுசேன் மாதிரி, டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாதிரி, அல்லது அரசு பதவிகளில் மிக உயர்ந்த பொறுப்புல இருந்திருக்கணும், அல்லது அரசியலில் மிக உயர்ந்த பதவிகளை வைத்திருக்க வேண்டும். இந்த மூணு தான் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு நார்மலா வந்து குவாலிஃபிகேஷன்.
ம்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் Annamalai காத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐபிஎஸ் அதிகாரியா வந்து பல லட்சக்கணக்கான புத்தகங்களையும் பல லட்சக்கணக்கான எஃப்ஐஆர்களையும் போட்டிருக்கிறாரு, மாநில தலைவரா இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் பத்தாதா சார்?
உங்களுக்கு இன்னைக்கு மூடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவர் வந்து எப்படியாவது கலாய்க்கணும்னு பாக்குறீங்க நீங்க. என்ன, அவருக்கு இன்னும் முப்பது நாற்பது வருஷம் ஆக்டிவ் பொலிட்டிக்கல் லைஃப் இருக்கு. வைஸ் பிரசிடென்ட் போனா பாலிடிக்ஸ்ல வந்து they are coming to an end.
ஓகே.
வழக்கமா இதுதான் நடைமுறை. ஒரு வைஸ் பிரசிடண்டா போனவங்க அடுத்த பிரசிடென்டா போகலாம், அவ்வளவுதான்.
ஓகே.
ஆனா இதுக்கு எக்ஸெப்ஷன் இருக்கா? இருக்கு, இருந்திருக்கா? இருந்திருக்கு. ஏன் ராஜாஜி கவர்னர் ஜெனரலா இருந்தவர், அவர் அதுக்கப்புறம் தமிழ்நாடு சிஎம் அவர் இல்லையா வந்தாரு. அந்த மாதிரி எக்ஸெப்ஷன் இருந்திருக்கு, பட் ரேர் எக்ஸெப்ஷன்ஸ்.
ஆனா ஏன் வந்தாருன்ற அளவுக்கு வந்தாரு.
ஆமா, நல்ல வேளை போனாருன்னு நினைக்கிற அளவுக்கு போனாரு. அந்த பள்ளிக்கூடங்களை மறுபடியும் காமராஜ் தான் திறந்து வச்சாரு.
ஆமாங்க சார்.
அதாவது ராஜாஜி வந்து இதை பார்த்தாரு, எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தாரு.
ரைட்
ஆனா காமராஜ் வந்து சோசியல் பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தார். அதுதான் வித்தியாசம். இந்த பள்ளிக்கூடங்கள்ல வந்து ரெண்டு மாணவர்கள் மூணு மாணவர்களுக்கா ஒரு பள்ளிக்கூடமா, வாத்தியார் சம்பளம் எவ்வளவு ஆகுது அப்படின்னு சொல்லி ராஜாஜி பார்த்தாரு.
ரைட்.
ஆனா காமராஜ் நினைச்சாரு, அந்த ரெண்டு பள்ளிக்கூடம் ரெண்டு மாணவர்கள் மூணு மாணவர்களை அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டா அவங்களுக்கு கல்வியே கிடைக்காம போயிடும். அவங்களை இன்னொரு ஊர்ல போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு வசதி கிடையாது. அதனால இந்த பள்ளிகள்ல இன்னும் மாணவர்கள் வருவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டுமே ஒழிய இந்த பள்ளிகளை மூடக்கூடாது. அது சோசியல் அவுட்லுக் காமராஜ். அது
பீகாருக்கு அதாவது நிதிஷ்குமார் அவர்களை வந்து தங்களுடைய ஆதரவு வட்டத்தில் வைத்துக் கொள்வதற்கு ஏதோ ஒரு மூவ் பண்ணலாம் அப்படின்ற ஸ்பெகுலேஷன் எப்படி பாக்குறீங்க சார்?
இருக்கலாம். ஏன்னா நிதிஷ்குமார் எந்த நேரத்துல எங்க தாவுவார்னு அவரை தவிர யாருக்கும் தெரியாது. அதனால அவர் வந்து தங்களுடைய வட்டத்திலேயே வச்சுக்கணும்னு இவங்க ஆசைப்படலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இல்ல அவருக்கே ரிட்டையர்மெண்ட் கொடுத்து இங்க கூட்டு வர போறாங்களா சார்?
இல்லைங்க, அதாவது வைஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து ராஜ்யசபாவுக்கு வந்து அவர் வந்து president, he is chairperson of Rajya Sabha. இந்த ஸ்பீக்கர் இப்ப அத்வானி வந்து கடைசியில என்ன கேட்டாரு, எதுவுமே இல்லைன்னா எனக்கு ஸ்பீக்கர் போஸ்டாவது கொடுங்கன்னு கேட்டாரு, லோக்சபா ஸ்பீக்கர் போஸ்டாவது கொடுங்கன்னு கேட்டாருன்னு சொல்லி அந்நேரம் சொன்னாங்க.
ம் ம்
அதை ஏன் தடுத்து நிப்பாட்டினாங்க? இந்த லோக்சபா ஸ்பீக்கர், இந்த பிரசிடென்ட், இந்த வைஸ் பிரசிடென்ட் இவங்கெல்லாம் ஒரு வார்த்தையில வந்து கவர்மெண்ட் ஆட்டம் காண வச்சிடலாம்.
ஓகே
அதனால அந்த மாதிரியான போஸ்ட்ல வந்து எது இது தோழமை கட்சியா இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க.
ரைட். பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் indrakumar, வணக்கம்.